Hello everyone, நீங்க நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரா? Welcome back. Thanks for your support. If you're new here, welcome to O PEN TALKZ. This channel is all about women empowerment and women liberation. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெண் விடுதலை புத்தகத்தில் இருக்க 19வது கட்டுரை. கட்டுரையோட தலைப்பு தாலி கட்டுதல் என்னும் சடங்கு ஒழிந்தது. பெரியார் இந்த உரையை ஸ்டார்ட் பண்ணும்போதே சுயமரியாதை இயக்கத்தை எதுக்காக தொடங்கினேன் அப்படின்ற எக்ஸ்பிளனேஷனோட ஸ்டார்ட் பண்றாரு. ஆண்களும் பெண்களும் சமமா வாழணும்ன்றது one of the important objective சுயமரியாதை இயக்கத்துக்கு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி பெரியார் இந்த உரையை ஸ்டார்ட் பண்றாரு. பொதுவா நம்ம ஊர்ல தாலி ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்தப்ப எதுக்கு கட்டுறாங்க அப்படின்னு 3 காரணத்தை சொல்றாங்க. நம்பர் 1, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. நம்பர் 2, இது ஏன் பொண்டாட்டி அப்படின்னு ஆண்கள் வந்து உரிமை கொண்டாடிக்கிறதுக்காக. நம்பர் 3, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு அதனால மற்ற ஆண்கள்லாம் அந்த பொண்ணை காதலிக்க கூடாது. இந்த 3 காரணங்களுக்காக தான் நாங்க பொண்ணுங்களுக்கு தாலி கட்டுறோம் கல்யாணத்தப்ப அப்படின்னு நம்ம நாட்டுல சொல்றாங்க. இந்த 3 காரணங்களும் ஆண்களுக்கும் அப்ளிகபிள் தானே. ஒரு ஆணுக்கும் கல்யாணம் ஆயிருச்சுன்னு கண்டுபிடிக்கிறது முக்கியம் தானே. அந்த ஆணுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்றத அடையாளமா என்ன மாட்டி விடுறீங்க? தாலின்னு ஒண்ணு கட்டுறீங்களா? கிடையாது. சரி, நம்பர் 2 என்ன காரணம் சொன்னீங்க? அந்த ஆணை வந்து இது ஏன் பொண்டாட்டின்னு உரிமை கொண்டாடிக்கிறதுக்காக. அப்ப அந்த பொண்ணும் வந்து இது என்னோட புருஷன் அப்படின்னு உரிமை கொண்டாடிக்கிறதுக்கு அந்த பொண்ணுக்கும் ரைட்ஸ் இருக்குல்ல. பொண்ணும் ஒரு தாலி கட்டணும்ல. ஒரு ஆணுக்கு கல்யாணம் ஆயிட்டா மத்த பொண்ணுங்கெல்லாம் அவரை காதலிச்சிடக்கூடாதுல்ல. அப்ப ஆணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு தாலி வேணாமா அப்படின்னு பெரியார் கேட்கிறார். சோ பெண்களுக்கு மட்டும்தான் தாலி கட்டப்படுது, ஆண்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்கு எந்த அடையாளங்களும் நம்ம ஊர்ல வந்து நடக்கிறது இல்ல கல்யாணம்ன்ற சடங்குல. சோ இந்த வேறுபாடு ஏன் இருக்கு? அப்ப இதுல இருந்தே தாலி அப்படின்றது பெண்களை அடிமைப்படுத்துறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொருள் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு இந்த கட்டுரையில. மோர் ஓவர் பெரியார் என்ன சொல்றாருன்னா, தாலி பொண்ணுங்களுக்கு மட்டும் கட்டுறதுன்றது எப்படி இருக்குன்னா, ஒரு சந்தையில போய் எரும மாட்டுக்கு கயிறை கழுத்துல ஒரு கயிறை கட்டி அதோட ஓனர் வந்து அதை இழுத்துட்டு போவார்ல, அது மாதிரிதான் இருக்கு தாலி கட்டுற சடங்கு அப்படின்னு பெரியார் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்ப பெரியார் வந்து இந்த மாதிரி எல்லாம் ஸ்பீச் கொடுத்ததோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டாரா அப்படின்னு பார்த்தா அப்படி எல்லாம் இல்ல. தன்னோட சுயமரியாதை இயக்கத்திலேயே இன்னொரு ஒரு சுயமரியாதை திருமணத்தை 1935ல பெரியார் நடத்தி வைக்கிறார். அது வந்து சுயமரியாதை இயக்கத்தோட பொருளாளரா இருந்த வைஷு சண்முகம் அப்படின்ற ஒருத்தரோட பொண்ணோட திருமணம். அந்த கல்யாணத்துல அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு தாலி கட்டியிருக்காங்க. சோ இந்த மாதிரியான புரட்சிகளையும் பெரியார் வந்து தான் நடத்தி வச்ச சுயமரியாதை திருமணங்கள்ல பண்ணியிருக்காரு. 1930ல ஒரு சுயமரியாதை திருமணம் நடத்தி வச்சப்ப பெரியார் கொடுத்த ஸ்பீச்ன்னு நான் சொல்லியிருந்தேன் முன்னாடியே. இந்த சுயமரியாதை திருமணத்துல இன்னொரு ஒரு ஹைலைட் இருக்கு. அது என்னன்னா, சிதம்பரம் சிவகாமி இவங்க 2 பேருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அதுல சிவகாமின்றவங்க வந்து ஏற்கனவே கல்யாணமாகி கணவனை இழந்த ஒரு விதவை பெண். ஸோ சிவகாமி மாதிரி விதவையா இருக்க பொண்ணுங்கள்லாம் சும்மா அந்த விதவையாயிட்டேன் அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்காம நீங்க மறுமணம் பண்ணணும் அப்படின்னு சிவகாமியை எக்ஸாம்பிளா சொல்லி மோட்டிவேட் பண்றாரு. அண்ட் இந்த கட்டுரையோட எண்ட்ல என்ன சொல்றாரு பெரியார்னா, மனிதர்கள் தன்னோட அறிவுக்கு எது கரெக்டுன்னு படுதோ அதைத்தான் செய்யணும். சும்மா என்னைக்கோ யாரோ கண்டுபிடிச்சாங்கன்றதை வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து மனிதர்களோட சுயமரியாதைக்கு அழகு இல்லைன்னு சொல்றாரு. So that's it for today's video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட, and subscribe to Open Talks. See you all in the next video.